வணக்கம். பேராசான் மெளனகுரு ஐயா. பேராசான் மெளனகுரு ஐயா அரங்கியலுக்கும் ஆய்விற்கும் ஆசான், கூத்துக்கலைக்கும் பேராசான், ஆனித்திங்கள் ஒன்பதில் உதித்த அறிஞன். அரங்கியலுக்கும் ஆய்விற்கும் ஆசான், கூத்துக்கலைக்கும் பேராசான், ஆனித்திங்கள் ஒன்பதில் உதித்த அறிஞன். கலைக்காக வாழ்வினை அர்ப்பணித்த கலைஞன், சாதனை தடங்களை பதித்த சாதனை தமிழன். கலைக்காக வாழ்வினை அர்ப்பணித்த கலைஞன், சாதனை தடங்களை பதித்த சாதனை தமிழன். சாதனைகள் பலதை இன்றும் சாதித்து வாழும் முனைவர் மெளனகுரு ஐயாவை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். சாதனைகள் பலதை இன்றும் சாதித்து வாழும் முனைவர் மெளனகுரு ஐயாவை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். ஆசானாய் பேராசானாய் விரிவுரையாளனாய் நுண்கலைத் துறையின் தலைவராய் கலை பீடாதிபதியாகவும் பணியாற்றி ஆசானாய் பேராசானாய் விரிவுரையாளனாய் நுண்கலை துறையின் தலைவராய் கலை பீடாதிபதியாகவும் பணியாற்றி வடக்கையும் கிழக்கையும் கலையோடு இணைத்து அருகி வரும் கூத்து கலைக்கு உயிர் கொடுத்து வடக்கையும் கிழக்கையும் கலையோடு இணைத்து அருகி வரும் கூத்து கலைக்கு உயிர் கொடுத்து அரங்க ஆய்வு கூடங்களை நிறுவி விருப்போடு கலைப்பணி செய்யும் பேராசானை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். அரங்க ஆய்வு கூடங்களை நிறுவி விருப்போடு கலைப்பணி செய்யும் பேராசானை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். கலை வாழ்வினை ரசிக்கும் கலைஞன், கலை பணியினை தேச பணியாக்கிய மானுடன். கலை வாழ்வினை ரசிக்கும் கலைஞன், கலை பணியினை தேச பணியாக்கிய மானுடன். தனித்துவமான நாடக பேராசான், ஆய்வு பணியினை ஆழமாய் நேசிக்கும் வாசகன். தனித்துவமான நாடக பேராசான், ஆய்வு பணியினை ஆழமாய் நேசிக்கும் வாசகன். நவயுகத்தில் வாழும் அரங்கியல் நிபுணனை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். நவயுகத்தில் வாழும் அரங்கியல் நிபுணனை வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். வாழும் போதே வாழ்த்தி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.